செல்லம்மா சீரியலில் இப்போ வந்து ஆகாஷோட அப்பா வந்து பிரச்சனை பண்ணுவார். ஒழுங்கா அந்த தாலியை கழட்டி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆகாஷ் வந்து ஒத்துக்க மாட்டார். ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா கையை உதறி விட்டுருவார் ஆகாஷ். இதனால் கோவப்பட்டு ஆகாஷோட அப்பா அம்மா போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஆர்த்தி மாடியில் வச்சு ஆகாஷை சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ செல்லம்மா வருவாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் நாளைக்கு போயிட்டு உங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசுகிறோம், கண்டிப்பாக சமாதானம் ஆயிடுவாங்க, அவங்க எவ்வளோ திட்டினாலும் நாங்கள் வந்து சமாதானமாக பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இன்னொரு பக்கம் சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து சித்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ செல்லம்மா வருவாங்க, குறும்புத்தனமாக பேசுவார் சித்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு செல்லம்மா அண்ட் சித்து வந்து சாந்தி முகூர்த்தம்னு இருக்க மாதிரி ஜாலியாக கனவுலாம் கண்டுகிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா அந்த ரூம்லேயே படுத்து தூங்கிடுவார். செல்லம்மா வருவாங்க, என்ன இந்த மாதிரி சித்து சார் இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எழுப்புவாங்க. என்ன செல்லம்மா எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க செல்லம்மா. அதானே நீங்களா என் ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சித்து வந்து செல்லம்மா சொல்லிட்டு அங்கே வந்து போயிடுவாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.